Taste Daily. Taste the Daily.
சென்னையில் சாலை பணிக்கான பூமி பூஜையில் தீய சக்தி திமுகவினர் அதிகார போதையில் தகராறில் ஈடுபட்ட வீடியோ வெளியாகி அவர்களின் வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றியுள்ளது. நுங்கம்பாக்கம் 113வது வார்டு ராமானுஜம் தெருவில் சாலை அமைக்கும் பணிக்காக அப்பகுதி திமுக கவுன்சிலர் பிரேமா சுரேஷ் பூமி பூஜை செய்தார். அப்போது மது போதையில் அங்கு வந்த திமுக 113வது வட்டச் செயலாளர் மகேஷ் என்னை கேட்காமல் எப்படி பூமி பூஜை செய்யலாம் என கவுன்சிலரிடம் தகராறு செய்ததுடன் இருதரப்பினரும் ஒருவரை ஒருவர் ஒருமையில் பேசி சண்டையிட்டனர். மேலும் மகேஷ் உதவி பொறியாளரின் சட்டையை பிடித்தும் ரகளை செய்ததாகவும் அவரது தாயாரும் மாநகராட்சி ஊழியர்களை பணி செய்ய விடாமல் மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. அதிகார மமதையில் ஆட்டம் போடும் திமுகவினருக்கு பொதுமக்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
நீ யாரையா பூஜை போடுறது? நீ யாரு? நீ யாரு? நான் வட்ட செயலாளர். நான் வட்ட செயலாளர். நீங்க போடுங்க. நீங்க சஸ்பெண்ட் ஆயிருக்கீங்க மேடம். நீங்க போடுங்க. சஸ்பெண்ட் ஆன கவுன்சிலர் போடலாம். அவர் என்னத்துக்கு தட்டு? நீ ஒரு பகுதி மாவட்ட பிரதிநிதி தான். நீ கம்முன்னு இரு. என்ன? நான் எங்க வட்ட செயலாளர். நாங்க தான் இறங்கி வேலை பார்க்கிறோம். நாங்க தான் ஓட்டு கேட்கிறோம். நீ மாவட்ட செயலர் இருக்கான்னு போய் ஃபர்ஸ்ட் மாவட்டத்தை கேளு.